வெடி வைக்க போகிறீங்களா? ஆனால் நீ இல்லாமல் எப்படின்னா கேக் வெட்டுவோம் வானே. ஹாய் சேட்டுஜி, நல்லா இருக்கீங்களா?
Cock, Glock, pop, drop, roll your body in the grave, chopping no karate, call my sawed off shotty Johnny Cage. Rhymers wanna parlay, but that's just not how I operate. Start my day out smoking rhymers like a white boy with a vape. Hoopty finna bounce with a cutie riding round, gripping Uzi, spitting loogies at that bitch that talking down. You be moving through your town, doobie dookie doo doo round. You be goofy, I be gassy, smoking boofy by the pound. And the hoopty finna bounce.
Hi guys, welcome back to my channel. நான் உங்கள் பிவி விளாகர் PVF. இன்னைக்கு நம்ம என்ன ரைடு போகிறோம்னு பார்த்தீங்கன்னா Happy New Year ரைடுங்க. மணி பார்த்தீங்கன்னா கரெக்டாக வந்து 12ஆவதுக்கு இன்னும் ஒரு கால் மணி நேரம் மட்டும்தான் இருக்குது. கிட்டத்தட்ட ஃப்ரெண்டுங்க வந்து நிறையா ஃப்ரெண்டுங்க நம்ம பற்றி அதிகமாக அங்கேயும் இங்கேயும் கேட்க விட்டவா, அங்கே வா இங்கே வா இங்கே வா அங்கே வான்னு கூப்பிட்டு இருக்கானுங்க. கொட்டார பசங்கள்ட்ட மட்டும் காசு கொடுத்துட்டு நம்ம வந்து டேரெக்டாக வந்து நம்மளோட தம்பி வீட்டுக்கு தான் போகிறோம். இதில் 150 ரூபா இருக்குது, இதை வச்சு செலிப்ரேட் பண்ணுங்க, ஓகேவா? 4 5 சரி, அது காப்பிரைட் வந்துடும். 50 ரூபா இருக்கு. அண்ணன் பெட்ரோல் போட்டு ஊரை சுத்த போகிறேன். பாய், பத்திரமா இருங்க, சேஃப்டியாக இருங்க, பாய். சரி, பாய் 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 பாய். ஏய் பாடி, பார்த்து பத்திரமா போயிட்டு வாங்க. கேக் வாங்கிட்டியா? காசு கொடுத்துருக்கேன். ஏய் பார்த்து செலவு பண்ணிங்கடா, போயிட்டு வரேன்டா. பாய் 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 பாய். ஆ ஏ நீ போய் பசங்க வீட்டில் போய் கேக்கை வெட்டின்னு அப்படியே நம்ம வந்து எங்கேயாவது சுற்ற வேண்டியதாங்க. சுற்றிட்டு நமக்கு வந்து காலையில் ஒரு ரைடு இருக்குது. அந்த ரைடு வந்து காலையில் இல்லை, விடிய காலம், ஓகேவா? அது வந்து அடுத்த விளாகிங். இது வந்து ஒரே விளாகில் முடிச்சுக்கிறேன். பிவிஎஃப் மீன் போலீஸ்கார அண்ணன்கள் நிற்கிறார்கள். ஆஹா, மாட்டியக்கூடாது தெய்வமே. ஓகே PVF, நல்ல வேளை நம்ம அண்ணன்கள்லாம் எதுவும் சொல்லலை. ஓகே PVF, அப்புறம் ஸ்டார்டிங். நம்ம பெத்தார் வந்து முன்னாடி வந்துட்டு இருக்கான். முன்னாடி போ, முன்னாடி போ போ போ. நம்ம வந்து இந்த வண்டியோட ஓனர் தான் அந்த பையன். ஆனால் நம்ம வந்து கொஞ்சம் புது வண்டிங்கிறதால நம்ம கிட்ட கொடுத்துட்டான். சும்மா ஓட்டிகிட்டு இருக்கான் PVF. நம்ம பெத்தார் தான் முன்னாடி போயிட்டு இருக்கான். நம்ம லியோ தான் உடம்பு சரியில்லாமல் வீட்டு இருக்கானா, அதனால் பையனை எடுக்கவே முடியலங்க. இது வேற ரெக்கார்ட் ஆகுதா என்னன்னு தெரியலங்க PVF. Happy new year PVF. மணி ரொம்ப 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 கம்மிங்க. இப்போ தாங்க ஒர்க்கு முடிச்சுட்டே வந்தேன். ரொம்ப ரொம்ப ஒர்க்கு அதிகமாகிடுச்சு இன்றைக்கி. ஏன்னா வருஷ கடைசியாக, மாத கடைசினா கூட பிரச்சனை இல்லை, வருஷ கடைசியில் ஒன்றுமே பண்ண முடியாத அளவுக்கு வேலைங்க இன்றைக்கி. பரவாயில்ல, இப்போ தான் ஜஸ்ட்டு ஒரு 10 நிமிஷத்துக்கு முன்னாடி வேலை முடிஞ்சுது. வேலை முடிஞ்சுட்டு சடனாக வண்டி எடுத்துகிட்டு அப்படியே நம்ம வந்து அப்படியே போயிட்டு இருக்கோம் PVF. ஓகே PVF, channel புதுசாக வந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை தட்டி விட்டுருங்க. அப்போ தான் நம்ம போகிற ஒவ்வொரு வீடியோ நோட்டிஃபிகேஷன் டக்கு டக்குன்னு வந்துகிட்டே இருக்கும். ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம் எல்லாம் ஃபாலோ பண்ணுங்க. மெயினாக இன்ஸ்டாகிராம் ஃபாலோ பண்ணுங்க. எல்லாம் நம்ம ரைடர் எல்லாமே கொடுத்துக்கிட்டே இருக்கோம் PVF. Okay PVF, நம்ம அப்படியே அலப்புற ஸ்டார்டிங் பண்ணுவோம். பசங்க செம்ம வெறியில் இருக்கிறானுங்க. ஏன்னா எல்லாமே வந்து சீக்கிரமாக வந்துட்டாங்க. எல்லாம் 10 மணிக்கெல்லாம் வந்துட்டு, ஒருத்தன் 9 மணிக்கு ஆச்சு தான் வந்துட்டான் பார்த்தீங்களா. இவங்களாம் வந்து 8 மணிக்கே ஒர்க்கு முடிச்சுட்டு வந்துட்டாப்புல. ஆனால் நான் மட்டும்தாங்க லாஸ்ட்டு. செம்ம வெறியில் இருக்கானுங்க. எதுவும் திட்டாமல் இருந்தால் சரி தான் என்ன. ஏய் சாரிடா சாரிடா, லேட் ஆயிடுச்சுடா. Hi bro.
மயிறு.
ஆ ஏ ஆ சந்தோஷம் அண்ணா
சந்தோஷம் போய் ஆச்சா தான் வருவார்.
எங்கே இருக்காரு?
வீட்டில் அதான் வருவார்டா எல்லாம்.
ஏ இந்தையா ஆ இது ஹெல்மெட் கேமரா. நீ தான் தெரிய மாட்டேன், உனக்கு லைட் அடித்து காமிக்கணுமே. ஹாய் சேட்டுஜி, நல்லா இருக்கீங்களா? படம் எடுக்கிற கேமரா, நீங்கள் படத்தில் வருவீங்க. அந்த படம் இல்லை. ஆ இந்த பாருங்க, கரெக்டாக வந்து 31, இன்னும் ஒரு 10 நிமிஷம் தான் இருக்குது நம்ம கேக் வெட்டுறதுக்கு. வெறித்தனம் தான். சரி ரைட்டு, இது முடிச்சுட்டு எங்கே போகிறது? ஐயோ இதெல்லாம் வீப் போட முடியாது, எவ்வளோயா போடுறது? சரி ஓகே பேஃபே, மிச்சர்லாம் அதெல்லாம் தின்னுட்டு இருக்கேன், தின்னுட்டு அப்புறமா பேசுகிறேன். நம்ம குமார் சில்க் சுமிதா வரான் போடுறா. யார் குமார்? அவன் ஆள்கிட்ட பேசிகிட்டு இருக்கானா? குமார் யாரா? இது அது இது பச்சை கிளியா? பேர் என்ன? சிவப்பு கிளியா?
ஏய்
ஏ எங்கே போறீங்க? வேணாம் வேணாம், ஏன் 42 பேர்லாம் வேணாம், இரு இங்கே இரு. பிஎஃப்ஏ நம்ம இப்போ பெத்தாரில் போயிட்டுருக்குறோங்க. மணி கரெக்டாக வந்து 10 நிமிஷம் தாங்க இருக்குது நம்ம வந்து கேக்கு வெட்டுறதுக்கு. ஓ my God, அதுக்குள்ளே சந்தோஷ் பாடின்னு சொல்லிட்டு ஒருத்தர் இருக்கார். அவரும் எங்கள் கம்பெனியில் ஒர்க் பண்ணுறவர் தாங்க. அவர் வந்து வீட்டிலே தூங்கிட்டார் போல். போயிட்டு அவரை அடித்து எழுப்பிட்டு வர வேண்டியதான். 7 நிமிஷம் தான் இருக்கா? ஆஹா, 7 நிமிஷத்தில் நியூ இயர் வரப்போதா? 2025 பிறக்க போகிறது. பிஎஃப்ஏ மோஸ்ட்லி வந்து எல்லாருமே சேஃப்டியாக போய்ட்டு சேஃப்டியாக வரணும். யாருக்கும் எந்த ஒரு பிரச்சனையும் ஆகிடக்கூடாது. நல்லபடியாக போய்ட்டு நல்லபடியாக வரணும் பிபிஎஃப்ஏ. அடைய இடையில இடையில அந்த ஒரு சின்ன சின்ன காமெடிகள் அலப்பறைகள்லாம் வரும், பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள் பிபிஎஃப்ஏ. ஓகேவா? ஓகே பிபிஎஃப்ஏ, அதை டேரெக்டாக போய்ட்டு சந்தோஷம் நான் வீட்டுக்கு போய்ட்டு கண்டினியூ பண்ணுறேன். சந்தோஷண்ணா, ஏய் சந்தோஷம் கம்யூனிட்டி சந்தோஷம் நான் அப்புறம் உன் வயசு என்ன அவர் வயசு என்னடா? ஆ மாமா மச்சானா?
அவர் நானும் மாமா மச்சான்.
இல்லை யார் யார் போட்டடா கொடுத்துக்கிறீங்க? அப்பாலே எக்கடா அடிக்கிற? சந்தோஷ் ஜி, சந்தோஷ் புரோ, சந்தோஷண்ணா இருக்காங்களா?
எவன்டா சந்தோஷம் இல்லை?
நான் கம்பெனியில் வேலை பார்க்குற பசங்க தான். கேக்கு வெட்டணும், அதுக்கு தான் கூப்பிட்டோம். அவர் இல்லாமல் எங்களுக்கு கேக்கு வெட்ட மனசு வராது. ஹெல்மெட் போட்டுக்கிட்டே வீட்டுக்குள்ளே போகிறோம். ஏதாவது ஏலியன் வருதுன்னு நினச்சிக்க போகிறாங்க. சந்தோஷண்ணே, அண்ணே வாண்ணே.
சரி
அண்ணா நீ இல்லாமல் எப்படிண்ணா கேக்கு வெட்டுவோம்? வாண்ணே,
5 நிமிஷம் வண்டி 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 வண்டி
வாடி வாடி தங்கம். ஓகே பிஎஃப்ஏ ஒரு எழுப்பியாச்சு அவரை. நம்ம அப்படியே வந்து கிளம்ப ஆரம்பிப்போம். பாருங்க கஷ்டம், இன்னும் 4 நிமிஷம் தாங்க இருக்குது கேக்கு வெட்ட. ஒரு வழியாக நம்ம வந்து 2025 பிறக்க போது நம்மளோட சேனல் வந்து ரொம்ப க்ரோத்.
சொல்லுமாங்க, ரெடி பண்ண சொல்லுமாங்க,
என்னடா வெடி வைக்க போறீங்களா? இல்லைடா என்னமோ இல்லை, நீ என்னமோ சொன்ன என் காதில் இதை ராங்காக வந்தது என்னன்னு தெரியல, என்னன்னு சொல்லு.
ரெடி பண்ண சொல்லுமாடா கேட்டேன்.
எடிட்டிங்கா? ஏய் சாரி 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 சாரி, என்னன்னு சொல்கிறேன், என்னன்னு சொல்கிறேன்?
ரெடி பண்ண சொல்லுமான்னு கேட்டேன்.
ரெடி பண்ண சொல்லுவோமாண்ணா?
ஆ
அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. நம்ம போய் என்ன அப்படின்னா ரெடி பண்ண போகிறீங்க? என்னடா கேக் வாங்கியிருக்கீங்க? பிளாக் ஃபாரஸ்ட்டா?
பிளாக் ஃபாரஸ்ட்டு.
போடு. சந்தோஷண்ணா முரட்டு தூக்கமா?
சாரி டி, கோச்சிக்காத. நீ இல்லாமல் எங்களுக்கு எப்படி வெட்ட மனசு வராது. என்ன போனா எரிஞ்சிட்டு இருக்கா? ஐயோ ஐயோ ஐயோ, என் கூடவே வா, பயமா இருக்கு எனக்கு. என்ன இப்படி நடு ரோட்ல எரியுது? ஐயோ பிவிஎஃப் தெரியுதா உங்களுக்கு? ஐயோ என்னை விட்டுட்டு போறாரே, அங்கே வெடிச்சிடாதையா, கிழிஞ்சிரியா அவனுக்கு. Okay PVFA happy new year விட போதே. Array happy new year பிறக்க போகிறது. ஆல்ரெடி 12 மணி ஆயிடுச்சு. இருந்தாலும் ஏ ஓகேவா? ஏ இங்கே வா, ஏ இங்கே வாங்க வா. Happy new year. ஐயோ என்னடா வளர்த்துக்கிச்சு? என்னடா என் பக்கமே அடிச்சிருச்சு. அதான் என் பக்கம் இந்த பக்கம் ஓப்பன் ஆகல. ஐயோ கையில அடிச்சுட்டு. ஏ ஏ மிச்சம் எடுத்து ஓரமாயிடா, நான் இங்கே அப்புறமா. என்ன அந்த ஆளு வயசு மாதிரி வருது. ஐயோ மேல தலை. ஆய் ஐயோ மேல தலைக்கிறாங்களே. Happy new year Seth ji, Santhosh ji, happy new year. ஐயா லைவ்ல பார்த்துட்டு இருக்காங்க. Happy new year அடித்தவங்க. Happy new year, happy new year, happy new year, happy new year. ஏ எங்க குருபாடி, எங்க குருபாடி? Happy new year, happy new year, happy new year. திருடலா நீ? நைஸாக நம்ம எடுத்துகிட்டு போயிடுவோம். ஏ இந்தாயா
போட்டு
ஹாப்பி நியூ இயர். சே எப்போ வாயா இது வண்ணா தாலியா இது. ஏ சின்னாந்திரா ஹாப்பி நியூ இயர். இந்த குருபாடி சாப்பிட்றீ சேட்டுஜி, சாப்பிட்றீ.
நான் ஊட்டி விடுறது இல்லை.
இந்த
முழுசாடி
ஹாப்பி நியூ இயர்.
கொடுக்குறீங்க.
இதான் வந்து இதே தமிழ்ல மாலை கட்டாங்களா? ஏன் மேலே தடாதீங்களா? ஓகே பிவிஎஃப்ஏ அப்படின்னு நம்ம கேட்க தின்னுட்டு அடுத்து வந்து அப்படி நம்ம ரைடை ஸ்டார்ட் பண்ணுவோம். அதாவது லோக்கல் ரைடு. ஓகே என்ன வினோத் பாடி வெளியில
வண்டியில் பெட்ரோல் வேண்டாம்.
ஏன் பஞ்ச பாட்டு பாடி பஞ்சத்தில் விட்டு வரதுக்கு 12:30 ஆயிடுச்சு. நம்ம அப்படியே கிளம்ப வேண்டியதான். என்ன போக வேண்டியதுண்ணா? பிவிஎஃப்ஏ ஜாலியாக அலப்பறை பாட்டு போக வேண்டியதாங்க. இன்னைக்கு டீ குடிச்சிட்டு போவோம், டீ குடிச்சிட்டு போவோம், டீ குடிச்சிட்டு போவோம்.
ஐயா நம்பர் பிளேட் வாங்கலையா?
ஏ bus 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 bus. ஐயோ கடவுளே, ஹாப்பி நியூ இயர்.
PVF ஜாலியாக இருக்குங்க. நீங்கள் 2025 இனிமேல் நமக்குங்க நம்ம யூடியூப்பில் பெரிய ஆளாக வரணுங்க. அதாங்க ரொம்ப ரொம்ப முக்கியம். Happy new year, happy new year, bye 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 bye. PVF எல்லாருமே ஜாலியாக இருக்காங்க. எல்லாருமே ஜாலியாக தாங்க இருக்கணும். லைஃப்பில் வந்து எவ்வளோங்க கஷ்டப்படுறது, ஒரு அளவு தாங்க கஷ்டங்கிறது. இந்த 2025க்கு அப்புறம் எப்போ ஒரு நல்ல ஒரு லைஃப் ஸ்டைல் வரணுங்க. ரொம்ப அதுக்கு தாங்க ரொம்ப ரொம்ப ஏங்கிக்கிட்டு இருக்கேன் நான். வீடியோ வந்து இன்றைக்கே வந்து போஸ்ட் பண்ணிடலாங்கிற ஒரு ஐடியாவில் இருக்கேன். ஏன்னா வந்து இந்த ஒரு விளாகை முடிச்சுட்டு வீட்டுக்கு போயிட்டு எடிட் பண்ணிவிட்டு அதை நான் போஸ்ட் போட்டுட்டு தான் நான் வந்து அடுத்த ரைடை கிளம்புறேன். பொறுமையாக பொறுமையாக போவோம். இங்கே தான்டா நிற்கிறானுங்க. இல்லை நாங்கள் உங்களை பயமுறுத்துறோன்னு பார்த்தா நீங்கள் ஃபோனு இங்கே இருக்குடி.
எங்க பிடுங்குது இப்போ தாவட வச்சுக்கிட்டு.
நாங்கள் வர்ற ரூட்லலாம் உங்களை ஆளே காணும்.
ஏ நாங்கள் மாயமாக மறைஞ்சிருவோம் தெரியுமா? உங்களுக்கு முன்னாடி தானே போனோம், எப்படி பின்னாடி வந்தோம் பார்த்தியா? அதான்டா மாயாஜாலம். ஐயோ அடிக்கிறாங்களே. பாடி நீ உன் பல்சரை கொடுத்துட்டு வீசி இது மாதிரி வண்டியை எடுத்துக்கையா? உன் ஆளு நீயும் இப்படி போகலாம். ஏ உன் ஆளுன்னு சொல்ல, உன் ஆண்டியும் நீயும் இப்படி போகலாம்.
வேணாம் வேணாம், இது தொப்பி மாதிரி இருக்கு.
எப்படி எப்படி?
அஜித்துக்கு தான் லாய்க்கு இந்த வண்டி.
ஆ ஆ நீ ஆண்டி தான் வச்சு அழைச்சிட்டு போக முடியாது.
அந்தந்த வயசுலேயே ஓட்டி முடிச்சுக்கணும்.
ஆமாய்யா ஆமாம், நீ அங்கிள், உன் அங்கிளுக்கு ஏற்ற மாதிரி வண்டியாக தான் இருக்கும். ஆமாம் இளம் பையா அதான் வாங்கி வச்சிருக்கியான்.
அந்தந்த அந்த 25 வயசுக்குள்ளே ஓட்டி முடிச்சுக்கணும்.
உனக்கு வயசு எத்தனை?
26.
வண்டியை கொடுத்துட்டேன்ட்டா?
25 வயசுக்குள்ளே ஓட்டி முடிச்சுக்கணும் இந்த வண்டியெல்லாம்.
ம் ம் அதுக்கு மேலே வித்துடணுமா?
அதுக்கப்புறம்
சரி 25 ஆகிறதுக்கு ஒரு 2 நாளைக்கு முன்னாடி வண்டி எடுத்துட்டான், என்ன செய்வான்?
ஓட்டிக்க வேண்டியதுதான்.
சைலன்சர் ஓட்டக்குள்ளையா? பிஎஃப்ஏ ஒரு வழியாக பார்த்தீங்கன்னா நம்ம இந்த சீர்காழி அவுட்ரு வந்துட்டோம். இப்போ போயிட்டு இந்த நவக்கிரகா கஃபே அப்படின்னு சொல்லிட்டு அந்த டீ கடையில் டீ குடிச்சிட்டு அப்படியே கொண்டு இந்த பையனை வீட்டில் விட்டுட்டு நம்ம அப்படியே கிளம்ப வேண்டியதாங்க. சரியா? ஆமாம் டீ தான் ஸ்பான்சர் வந்து மாமா தான், குமார் மாமா கொடுப்பான். அமிதாப் மாமா.
அமிதாப் அம்மா தான் என் வண்டிக்கு பெட்ரோல் போடுறேன்னாரு.
ஏ அமிதாப் மாமா, அமிதாப் மாமா இங்கே வாயா, இங்கே வாயா. மாமா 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 இங்கே வா மாமா. மாமா மாமா டேய் அமிதாப் மாமா மூஞ்ச காட்டு. இவன் தாங்க எங்கள் அமிதாப் மாமா. அழகா இருக்காயா? ஏ மாமா ஸ்பான்சர் நீ தான் சரியா? எல்லாம் உங்க என் PVF சொல்லி வச்சிருக்கேன், என் மாமா தான் ஸ்பான்சரு, இவனை எங்கேயாவது பார்த்தீங்கன்னா விடாதீங்கன்னு வேறு சொல்லி வச்சிருக்கேன். ஓகேவா? ஆமாம் டீ மட்டும் சொல்லு. பூஸ்ட்டு சரி. ஏ பூஸ்ட் பூஸ்ட் எனக்கு பூஸ்ட்டு. என்ன பால் வேணுமா? ஏ தம்பிக்கு பால் தின்னுடி. எல்லாம் மாமா ஸ்பான்சர் பண்ணுறான், தின்னுடி நீ தின்னுடி. எல்லாம் உட்காந்துட்டீங்க எனக்கு மடியிலையா? ஏய் இவன் மடியில் உட்காந்து ஏதாவது பண்ணுவான்டா, சும்மா இருறானே, அவனை பற்றி தெரியாது உனக்கு. ஏன் அவன் உன் மடியில தான் உட்கார நிற்கிறான். இந்த காலையில் தாங்க டீ குடித்தோம். டீ குடிச்சிட்டு கொஞ்சம் நேரம் பசங்களோட அலப்பறை பண்ணிக்கிட்டு இருந்தோம். இப்போ வந்து இந்த ஹைவே பாலம் இருக்குது பார்த்தீங்களா, அங்கே போகிறோங்க. எத்தனை பேருக்கு வந்து இந்த ஒரு வியாதி இருக்குன்னு எனக்கு தெரியல. நான் சொல்கிறது வந்து கரெக்டாக இருந்தால் நம்ம கமெண்டில் சொல்லுங்கள், ஓகேவா? தூக்கம் வராமல் நான் என்ன செய்வேன் அப்படின்னா, இந்த மாதிரி ஒரு ஹைவேல வந்து இந்த மாதிரி டீ குடிச்சிட்டு இந்த மாதிரி ஹைவே இருக்குது பார்த்தீங்களா, இங்கே வந்து தனியாக நிற்பேன். நான் மட்டும் தனியாக நினச்சிட்டு நான் யோசிச்சுட்டு இருப்பேன். மணி போகிறதே தெரியாது. கிட்டத்தட்ட ஒரு விடிய காலம் ஒரு 3 மணி 4 மணிக்கு தாங்க வீட்டுக்கே போவேன். அது வரையுமே இதே இந்த பாலம் தான், இந்த பாலம் மேலேயே தான் இருப்பேன். இல்லைன்னா இங்கேருந்து கொள்ளிடம் வந்து ஒரு 20 கிலோமீட்டர் வருங்க. அங்கே போய்ட்டு அந்த கொள்ளிடம் பாலம் சூப்பராக இருக்கும். அதில் பார்க்கறதுக்கு இதேமாதிரி லைட் செட்டிங்லாம் வச்சு செமையாக இருக்கும். அதனால் தனியாக அங்கேயே இருப்பேங்க. தனியாக என்னட்டு அங்கேயே வாழ்க்கையை பற்றி யோசிப்பேன். என்னடா இது நம்ம வாழ்க்கை ஒரு செட்டில்மெண்ட்டே இல்லையே, இந்த மாதிரி சுற்றிட்டு இருக்கிறோம், இந்த மாதிரி இருக்குமே அப்படின்னு ஃபீலாக நிறையா ஃபீல் இருக்கும். இந்த மாதிரி யாராக இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இனிமேல் இந்த 2025க்கு அப்புறமா நான் இந்த மாதிரி சுற்றாமல் நல்ல ஒரு லைஃப் அமையணும் பிவிஎஃப்ஏ. ரொம்ப ரொம்ப ஆசைங்க இந்த மாதிரிலாம் நைட் நேரத்தில் ட்ராவலிங் பண்ணுறதுலாம் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். யார் யாருக்கு ட்ராவலிங் நைட்டில் பண்ணுறது பிடிக்கும்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள் பிஎஃப்ஏ. நான் கமெண்ட்லாம் படிப்பேன், ஓகேவா? யாரும் கமெண்ட் பண்ணாமல் இருந்துடாதீங்க. ஒரு வழியாக பார்த்தீங்கன்னா அந்த பையனை வீட்டில் விட்டாச்சு. இதுக்கப்புறம் விளாக் பண்ணுறதுக்கு ஒன்றும் இல்லை, எல்லாம் நைட் நேரம் தான். டேரெக்டாக நம்ம வீட்டுக்கு தாங்க போகிறோம். வீட்டுக்கு போயிட்டு நம்ம வந்து நம்ம ரைடு வந்து அடுத்த ரைடு வந்து நம்ம கிளம்ப போகிறோம். இது வந்து ஒரு குட்டி ரைடு, ஓகேவா? நியூ இயருக்கான ஒரு ரைடு மாதிரி, ஓகேவா பிஎஃப்ஏ? ஓகே பிஎஃப்ஏ, இதோட வீடியோ ஏன் பண்ணிக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இது வந்து ஒரு ஹாப்பி நியூ இயர் வீடியோ, ஓகேவா? எல்லாருக்கும் ஒரு ஹாப்பி நியூ இயர். எல்லோரும் பத்திரமா சேஃபாக இருங்க. இந்த 2025 நமக்கு ஒரு நல்ல நாளாகவே அமையும் பிஎஃப்ஏ, ஓகேவா? கவலைப்படாமல் எல்லாம் சேஃப்டியாக ஜாலியாக இருங்க. அதிகமாக ரைடு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு அதையும் ஒரு குறிக்கோளாக எடுங்க. ஏன்னா ட்ராவலிங் வந்து ரொம்ப ரொம்ப ஒரு மனுஷனுக்கு முக்கியம். நீங்கள் எதில் வேணாலும் ட்ராவல் பண்ணுங்கள், பைக்கில் ட்ராவல் பண்ணுங்கள், ஏன் சில பேர் சைக்கிள்லாம் ட்ராவல் பண்ணுறாங்க. அதனால் உங்களுக்கு எதில் பிடிக்குதோ அதில் ட்ராவல் பண்ணுங்கள். ஆனால் எல்லாத்துலையும் எக்ஸ்ப்ளோர் பண்ணி பாருங்க, சந்தோஷமாக இருங்க. ஓகே பிஎஃப்ஏ. சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை தட்டுவாங்க. அப்போ தான் நம்ம வர ஒவ்வொரு வீடியோ நோட்டிஃபிகேஷன் டக்கு டக்குன்னு வந்துகிட்டே இருக்கும். அது மட்டும் இல்லாமல் ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம் எல்லாம் ஃபாலோ பண்ணுங்கள். மெயினாக இன்ஸ்டாகிராம் ஃபாலோ பண்ணுங்கள். அதில் நம்ம ரைடர் எல்லாமே கொடுத்துட்டே இருக்கும் பிஎஃப்ஏ. ஓகே பிஎஃப்ஏ, இந்த வீடியோ இதோட ஏன் பண்ணிக்கிறேன். எல்லாம் டாட்டா பை பை டேக்கர். அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். பாய்.
Moving through your town, doobie dookie doo doo round. You be goofy, I be icy, smoking boofy by the pound. In the hoopty finna bounce.